ஹலோ வீவர்ஸ், அக்டோபர் இரண்டாம் தேதி வானத்துல இரவு நேரத்துல ஒரு மிகப்பெரிய ஆபத்தான நிகழ்வானது நடக்க போகிறது. அதாவது அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது அது ஒரு அதிசயமான நிகழ்வு என்று சொல்லலாங்க. அதாவது சூரிய கிரகணமானது நிகழப்போகிறது. இந்த ஒரு சூரிய கிரகணத்திற்கு பிறகு கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க, அது மட்டும் கிடையாதுங்க, எதிர்பார்க்காத பல திருப்பங்களை கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய வகையிலேயே இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுக்கு பலன்களானது கிடைக்க போகிறது. பொதுவாகவே இந்த சூரிய கிரகணம் குறித்து பல விஷயங்களானது பேசப்படுவது உண்டுங்க. இந்த கிரகணம் என்று சொன்ன உடனேயே நமக்குள்ள ஒரு விதமான பயமானது வந்துவிடுங்க. காரணம் என்னன்னா, கிரகண நேரத்துல வெளியே போகக்கூடாது அப்படின்னு எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கோவிலுடைய கருவறையே கிரகண நேரத்துல மூடப்பட்டு தான் இருக்கும். அப்போது நீங்களே தெரிஞ்சுக்கோங்க இது எந்த அளவுக்கு வீரியமிக்கது அப்படின்னு எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருப்பதை நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. அப்படி என்னங்க இந்த கிரகண நேரத்துல நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிரகணத்தின் போது வானத்துல இருந்து வெளிவரக்கூடிய கதிர் வீச்சுக்களானது அதீதமான தாக்கத்தோடு இருக்குங்க. அந்த நுண்ணுயிர்களானது நம்முடைய தோல் மீது படும்போது நமக்கு தோல் சம்பந்தமான சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும் என்பதன் காரணத்தால தான் முடிஞ்ச அளவுக்கு கிரகண நேரத்துல மேக்சிமம் வெளியே வராதீங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அன்றிலிருந்து இன்று வரைக்குமே சொல்லிக்கொண்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போதும் இந்த கிரகணமானது மிக மிக முக்கியமானதாகவும் ஒவ்வொரு தனி மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது சில தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருப்பதாகவும் சொல்றாங்க. இதற்கு முன்பாக பல முறை கிரகணங்கள் ஏற்பட்ட போது ஜோதிடர்கள் கணித்து சொன்னது போலவே பல விஷயங்களானது அப்படியே நடந்து இருந்துச்சு. அதனாலேயோ என்னவோ பலருக்குமே கிரகணம் ஏற்படுது என்று சொன்ன உடனேயே இந்த கிரகணத்தின் மூலமாக ஜோதிட ரீதியாக நமக்கு நல்லது நடக்குமா இல்லைனா கெட்டது நடக்குமா அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்வதற்குமே பலருமே பார்த்தீங்கன்னா ஆர்வம் காட்டிக்கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் கடகராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சூரிய கிரகணத்திற்கு பிறகு நேரம் சாதகமாக இருக்க போகிறதா இல்லை என்றால் பாதகமான முறையில இருக்க போகுதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த கிரகணங்கள் குறித்து புராண ரீதியாக பார்க்கும்போது பாம்பானது சூரியனை விழுங்கக்கூடிய நேரம் தான் கிரகணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ராகு கேது என்று சொல்லக்கூடிய இந்த சர்ப்ப கிரகங்களானது சூரியனையும் சந்திரனையும் பழிவாங்குவதற்காக இந்த சூரியனுடைய ஒளிக்கதிர்களானது பூமியில விழாமல் தடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வை தான் பார்த்தீங்கன்னா பழிவாங்கக்கூடிய ஒரு நேரத்தை தான் பார்த்தீங்கன்னா கிரகணம் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி புராண ரீதியாக ஒரு சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்குங்க. சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிட ரீதியாக இந்த ஒரு கிரகணத்தின் மூலமாக, அதாவது இந்த ஒரு சூரிய கிரகணத்தின் மூலமாக எந்தவித தோஷங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கு நம்ம கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்முடைய வீட்டில் எலுமிச்சை பழம் மற்றும் உப்பு வைத்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சுடுங்க. அதே போல இந்த கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா இல்லைன்னா ஏதாவது கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று இரவு நேரம் சரியாக மகாலய அமாவாசையோடு சேர்ந்து சரியாக ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூரிய கிரகணமானது ஆரம்பித்து அதனைத் தொடர்ந்து அக்டோபர் மூன்றாம் தேதி அதிகாலை மூன்று பதினேழு மணிக்கு இந்த கிரகணமானது முடிவடைய போகிறது. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் நாலு நிமிடங்கள் வரைக்கும் இந்த கிரகணமானது நீடிக்கப் போகிறது. இந்த கிரகணத்திற்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சில முக்கியமான திருப்பங்களை சந்திக்க போறாங்க என்று ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா கணிக்கப்பட்டு இருக்குங்க.
கடகராசி நேயர்களே, கடகராசி அன்பர்களுக்கு புதிய முயற்சிகள் சற்று இழுபறிக்கு பிறகே சாதகமாக முடியக்கூடிய வகையில தான் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. அதாவது மன உறுதியானது உங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு அதிகரித்து காணப்படுங்க. இதன் மூலமாக எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலுமே அதை நாம சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தோடு இருப்பீங்க. துணிச்சலாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். உறவினர்களுடன் பேசும்போது கூடுமான வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதற்றப்படாமல் பொறுமையாக கடைபிடிப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. ஏனென்றால் உங்களுடைய பதற்றமே சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நிறுத்தி நிதானமாக பேசுங்க. புதிய வீடு இல்லைன்னா மனை வாங்கக்கூடிய வாய்ப்பானது கடகராசி நேயர்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டு இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யோன்யமானது அதிகரிக்குங்க. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய உறவுகள்ல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆழமானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. வேலையின் காரணமாக பிரிந்து இருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பானது தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்து தவித்து கொண்டு இருந்த கடகராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கப் போகிறது. அதாவது யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்திற்காக இப்போது எதிர்பார்த்து இருக்கீங்களோ அவங்க எல்லோருக்குமே இந்த ஒரு நல்ல செய்தியானது கிடைக்கப் போகிறது. இருந்தாலுமே உங்களுடைய தசாபுத்தியின் அடிப்படையில் குருவுடைய அமைப்பும் சாதகமாக இருந்துச்சுன்னா இந்த ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய விஷயமானது முழுமையாக சாதகமாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்துல உற்சாகமான சூழ்நிலையை காணப்படுங்க. மேலும் உறவினர்களால குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக கவனத்தோடு இருந்துடுவாங்க. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல அவ்வப்போது சிறப்பு கவனம் செலுத்த வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில சிக்கல்களை சந்திக்கலாம். அதாவது அவங்க ஆல்ரெடி ஏதாவது மருந்து எடுத்துக்கொள்கின்ற நோயாளிகளாக இருக்கின்ற பட்சத்தில் அவங்க சரிவர எல்லாமே சாப்பிட்றாங்களா, அவங்களுக்கு சொன்ன உணவை மட்டும்தான் அவங்க எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிற இந்த சின்ன சின்ன விஷயங்களை கவனிச்சுக்கிட்டாவே போதுங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். பிள்ளைகள் வழியில எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பானது தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இதன் மூலமாக மன மகிழ்ச்சியில நீங்க இருப்பீங்க. சகோதர வகையில எதிர்பார்த்த காரியமானது இழுபறியாகத்தான் முடிய கொடுங்க. ஸோ அதனால அந்த விஷயங்கள்ல பெருசா எக்ஸ்பெக்டேஷன் இனி வரப்போகின்ற இந்த கிரகணத்திற்கு பிறகு ஏற்படுத்திக்காதீங்க. அதன் மூலமாக ஏமாற்றத்தை நீங்க தான் சந்திப்பீங்க. வீட்டு பராமரிப்பு செலவுகளானது அதிகரிக்கும். செலவுகள் விஷயத்துல நன்றாக திட்டமிடல் வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில நிதி ரீதியான சிக்கல்கள்ல மாட்டிப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நமக்கு எவ்வளவு வருமானம் வருது, நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே கொஞ்சம் பணத்தை எடுத்து நம்ம ஒதுக்கி சேமித்து வச்சிடணும். அதாவது பத்துல கால் பங்காவது பணத்தை எடுத்து நம்ம சேமித்து வச்சிடணுங்க. பிறகு நம்முடைய அத்தியாவசியமான செலவுகள் எதுவோ அதை மட்டும் இந்த மாதத்துல செய்துட்டு அதுல மீதி வரக்கூடிய பணத்தையும் எடுத்து சேர்த்து வச்சிருங்க. ஏன்னா திடீர் திடீர்னு செலவுகள் வரும். அப்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த செலவுகளை நம்மளால மேனேஜ் பண்ண முடியும். அப்போது ஏன்னா அந்த இறுதி நேரத்தில் போயிட்டு நம்ம வந்து யார்கிட்டையும் வந்து கடன் கேட்க முடியாது. எனக்கு இப்படி ஒரு எமர்ஜென்சி இருக்குது, காசு கொடுங்க அப்படின்ட்டு போய் அந்த நேரத்தில் நம்மளால கேட்க முடியாது. அதுவே நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு பணத்தை பார்த்தீங்கன்னா சேமித்து வைங்க, அதுதான் நல்லதாக இருக்க கொடுங்க. மொத்தத்தில் கடகராசி நேயர்களுக்கு மேக்சிமம் நல்லதாக இருந்தாலுமே சின்ன சின்ன விஷயங்கள்ல, அதாவது செலவுகள் செய்வது, உறவினர்கள் விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்கள் கவனமாகவே இருக்க வேண்டுங்க. மேலும் இந்த ஒரு சூரிய கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய வீட்டை பார்த்தீங்கன்னா கழுவி சுத்தப்படுத்தி வைத்துக்கோங்க. கழுவக்கூடிய தண்ணீர்ல, அதாவது வீட்டை கழுவக்கூடிய தண்ணீர்ல கொஞ்சமா எலுமிச்சை பழத்தை பார்த்தீங்கன்னா பிழிந்து அதனுடைய சாறை பார்த்தீங்கன்னா அதில் ஊற்றி அந்த தண்ணீரை கொண்டு நீங்க வீட்டை துடைப்பது இல்லைன்னா கழுவுவது போன்ற விஷயங்களை செய்திடுவாங்க. இதன் மூலமாக வீட்டில் ஏற்பட்டு இருந்த கெட்ட சக்திகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். அதன் பிறகு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல கல்லுப்பு மற்றும் மஞ்சள் கலந்து குளித்துட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தின் மூலமாக ஏதாவது தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தால் நீங்க ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக இந்த ஒரு தோஷத்தின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய கெடு பலன்களும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குங்க. ஸோ இந்த ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா பார்த்து பத்திரமாக நடந்துக்கோங்க. மேலும் பணியாளர்கள் சிறப்பான வளர்ச்சியை காணலாங்க. சம்பள உயர்வுக்கு கடகராசி நேயர்களுக்கு தடை ஏதும் இருக்காது. வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேரலாம். பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். அலுவலகத்தில் கடன் கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு சாதகமான பதிலானது இப்போது கிடைக்க ஆரம்பிக்குங்க. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் கூடுதலாகவே இருக்கும். பங்குதாரர்களுடைய அனுபவம் பயனுள்ளதாக இருக்கக்கூடும். பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். புதிய முயற்சிகள் ஈடுபடுவதை தவிர்த்துக்கோங்க. சக வியாபாரிகளால் ஏற்படக்கூடிய போட்டிகளை சமாளிப்பீர்கள். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும்.
உறவினர்களுடைய வருகையால வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகலாம். மாத பிற்பகுதியில உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்பதால உறவினர்கள் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கோங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சில சலுகைகளானது கிடைக்க ஆரம்பிக்குங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு அக்டோபர் மூன்று, ஆறு, ஒன்பது மற்றும் பன்னிரெண்டு இந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமைய போகிறது. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதிமூன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் இருக்கு. கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.